வணக்கம் நேயர்களே, மயிலாடுதுறை செய்தி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தொடர்ந்து செய்திகளை பார்ப்போம். கச்சத்தீவு சர்ச்சை, அமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கருத்து. மத்திய அரசு எல்லை விஷயத்தில் தமிழ்நாட்டை வஞ்சித்து வருகிறது. கச்சத்தீவு விவகாரத்தை 50 ஆண்டுகளுக்கு முன் நடந்த விஷயம் என்று மறைக்க பார்க்கிறார்கள். பாஜக புதிய பதிலை உருவாக்கி பச்சை பொய் சொல்லி புரளி கிளப்ப பார்க்கிறது. தமிழ்நாடு படித்த மாநிலம், பகுத்தறிவு இருக்கும் மாநிலம், இங்கு பொய்கள் வேலைக்காது. 1974 இல் இந்திரா காந்தி கையெழுத்திட்ட ஒப்பந்தம் மீன்பிடி உரிமை கொடுத்தது. 1976 இல் இரண்டாவது ஒப்பந்தம் மீன்பிடி உரிமையை பறிகொடுத்தது. ஜெய்சங்கர் இந்திரா காந்தி மற்றும் திமுகவை விமர்சித்தார். கச்சத்தீவு விவகாரத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அந்தர் பல்டி அடித்துள்ளதாக படோட் சிதம்பரம் சாடியுள்ளார். 2015 இல் கச்சத்தீவு இலங்கைக்குச் சொந்தமானது என இந்தியா ஒப்புக்கொண்ட சூழ்நிலையை நியாயப்படுத்திவிட்டு இப்போது அந்தர் பல்டி அடிப்பது ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். 50 ஆண்டுகளுக்கு முன் நடந்த விஷயத்தை தூசு தட்டி எடுத்து மத்திய அரசின் தவறுகளை மறைக்க பார்க்கிறார்கள். தமிழ்நாடு மக்கள் ஏமாற மாட்டார்கள். கச்சத்தீவு விவகாரத்தை பொறுத்தவரை 1974 இல் கையெழுத்தான முதல் ஒப்பந்தம் மீன்பிடி உரிமம் கொடுத்தாலும் 2 ஆண்டுகள் கழித்து 1976 இல் கையெழுத்தான இரண்டாவது ஒப்பந்தம் மீன்பிடிக்கும் உரிமையை பறிகொடுத்துவிட்டதாக அமைச்சர் ஜெய்சங்கர் விமர்சித்துள்ளார். மேலும் இந்த விவகாரத்தில் அவர் திமுகவையும் சாடினார். கச்சத்தீவு விவகாரம் மீண்டும் சூடுபிடித்துள்ளது. ஜெய்சங்கர் மற்றும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கருத்துகள் விவாதத்தை தூண்டியுள்ளன. நமது இந்த காணொளி இத்துடன் நிறைவடைகிறது. உலகம் முதல் உள்ளூர் வரை இன்றைய முக்கிய செய்திகள் எப்போதும் போல் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க.